பொண்ணு கிடைச்சா கட்டுறதுக்கு தாலி ரெடியாக வச்சுருக்கேன் ஆட்டோவிலேயே. எங்கள் அம்மா பார்த்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இல்லை. எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேனோ அதை விட ஜாஸ்தியாகவே அந்த பொண்ணை பார்த்துப்பேன். சம்மதம்னு ஒரு ஒன்று மட்டும் சொல்லிட்டா போதும், உடனே கட்டிடுவோம். ஜாதி முதலாம் பார்க்கல, படிச்சிருந்தா போதும். பொதுவாக உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சொந்தக்காரங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் எப்பா இடத்த வாங்குப்பா, வீடை கட்டுப்பா, செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணு பண்ணுறாங்க. அது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு முடிவு. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. வீடு இடத்த வாங்கிட்டு வீடு கட்டிட்டு பொண்ணு தேடி இன்னும் தேடிட்டு இருக்காங்க. 50 வயசு தேடிட்டு இருக்காங்க. அவங்க சம்பாரிச்சு எதுக்கு சம்பாரிச்சோம், எதுக்கு இந்த வீடு கட்டணும்னு தெரியாமல் மூச்சிட்டு இருக்காங்க. மனைவி குழந்தைங்க தான். நீ கல்யாணம் பண்ணிட்டாலே நீ செட்டில் ஆன மாதிரி தான் தலைவரே. இது எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, நிறைய பேர் சென்னையில் வந்து ஆட்டோ வந்து நக்கடை விளம்பரம் பண்ணுறாங்க, ஜவுளி கடை விளம்பரம் பண்ணுறாங்க. சரி, நம்ம வந்து நானும் ஜோடி ஆப்பில் பணம் கட்டி பார்த்துட்டேன், தமிழ் மேட்ரிமோனியில் பணம் கட்டி பார்த்துட்டேன். பொண்ணுங்க ஃபோட்டோ அனுப்புகிறாங்க, ஆனால் நான் எனக்கு பிடிச்சிருக்கு, ஆனால் அவங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்கிறாங்க. ரெண்டாவது நிறைய புரோக்கர்லாம் பணம் கட்டியிருக்கு. எல்லோரும் பணம் தான் கேட்குறாங்க, ஆனால் யாரும் பொண்ணு கல்யாணம் பண்ணி தர மாதிரி ஐடி தெரியல. என் அண்ணனுக்கு 37 வயசாகுது, கல்யாணம் ஆகலை. எனக்கு 32ஆவது, எங்கே நம்ம கல்யாணம் ஆகாமல் போயிடுமோ அப்படின்னு பயத்தில் சரி நம்ம ஆட்டோவில் வந்து ஒரு விளம்பரம் பண்ணுவோன்னு சொல்லி ஆட்டோவில் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். எக்ஸசைஸ் பண்ணுறேன், உடம்பு ஓரளவுக்கு சும்மா வச்சுக்கிறேன், எந்த கெட்ட பழக்கம் இல்லை. ஆச்சாரி வேலை செய்கிறேன், கார்பெண்டரு.
கார்பெண்டர் வேலை செய்யுது.
பார்ட் டைமில் ஆட்டோ ஓட்டுறேன், ரெண்டு வேலையுமே தெரியும். எங்கள் அப்பா இவங்க.
உங்களுக்கு என்ன மாதிரி எதிர்பார்ப்பு இருக்குது பொண்ணு?
பொண்ணு வந்து எதுவுமே எதிர்பார்ப்பு இல்லைங்க. ஜாதி மதம் தடை இல்லை, வரதட்சணை வேண்டாம், நிறம் முக்கியம் இல்லை, படிச்சிருந்தா மட்டும் போதும். நான் படிக்கலை, அதெல்லாம் அந்த பொண்ணு படிச்சிருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா நான் வந்து ஒரு எங்கள் ஊர் சைட்லலாம் பேங்க் இருக்கும், அங்கெல்லாம் போனோம்னா வெளியில் படித்தவங்க இருப்பாங்க, படித்த பெரியவங்க, அவங்ககிட்ட 10 20 கொடுத்தா ஃபில்லப் பண்ணி தருவாங்க பாம்பு. இங்கே மெட்ராஸ் சைட்லாம் வந்தீங்கன்னா அது மாதிரி யாரும் இல்லை, நம்மள தான் ஃபில்லப் பண்ணும். பேங்க் உள்ளே உட்காந்துருக்காங்க சில ஆட்கள்லாம், அவங்ககிட்ட போய் கொடுத்தா கூட நான் பண்ண மாட்டேன், டைம் இல்லைன்றாங்க. பேங்க் ஆளுங்களும் பண்ண மாட்றாங்க. அதனால் நம்ம வந்து இவ்வளோ பெரிய நீட்டாக இருந்துட்டு ஒருத்தர்கிட்ட கெஞ்சி வர்றது கஷ்டமாக இருக்குது. பொண்ணாவது படிச்சிருந்தா அது பார்த்துக்கும்ல, நமக்கும் சொல்லித்தரோம் பசங்களுக்கும் சொல்லித்தரோம். அதுக்காண்டி தான் படித்த பொண்ணை எதிர்பார்க்குறேன், வேறு ஒன்றுமே கிடையாதுங்க.
ஓகே, உங்களுக்கு ஊர் சொந்த ஊரில் என்ன மாதிரி நிலபுலம்லாம் எழுதிருக்கீங்க? ஆட்டோ உங்களுக்கு எழுதிருக்கீங்க, கையில் தாலி வச்சிருக்கீங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
ஊரில் வந்து ஒரு ஏக்கர் நிலம் இருக்குது, சொந்த வீடு இருக்குது, ஃப்ளாட்டில் இருக்குது, சென்னையில் கூட இடம் வாங்கி வச்சுருக்கேன். ஆச்சி வேலை செய்கிறேன். ரெண்டாவது பொண்ணு கிடைச்சா கட்டுறதுக்கு தாலி ரெடியாக வச்சுருக்கேன் ஆட்டோவிலேயே. சம்மதம்னு ஒரு ஒன்று மட்டும் சொல்லிட்டா போதும், உடனே கட்டிடுவோம். ஜாதி முதலாம் பார்க்கல, படிச்சிருந்தா போதும், கலரெல்லாம் கூட எதிர்பார்க்கல.
அந்த பொண்ணை எந்த மாதிரி பார்த்துப்பீங்க லைஃப்பில்?
எங்கள் அம்மா பார்த்துக்கணும்னு எனக்கு ரொம்ப ஆசை இருக்குது. ஆனால் எங்கள் அம்மா இப்போ உயிரோடு இல்லை. எங்கள் அம்மாவை எப்படி பார்த்துக்கணும்னு நினைக்கிறேனோ அதை விட ஜாஸ்தியாகவே அந்த பொண்ணை பார்த்துப்பேன்.
ஆனால் இப்போ நீங்கள் ஆட்டோவில் எவ்வளோ பேரோ வராங்க, உங்களுக்கு லவ் எல்லாம் வரலையா? லவ் எல்லாம் தோணலையா? அவங்ககிட்ட ப்ரப்போஸ் பண்ணலாம் தோணலையா?
அதாவது எனக்கு வந்து லவ்லாம் வருது, ப்ரப்போஸ் பண்ண தோணுது.
நான் அக்கா தங்கச்சின்னு நினச்சேன்னா ஆட்டோவில் ஏறுறவங்ககிட்ட இப்போ நமக்கு இவங்க தங்கச்சியை மனசில் பட்டுச்சுன்னா ஏறுறதுலேருந்து இறங்க வரைக்கும் நல்லா பேச்சு வரும், எனக்கு நல்லா பேசுவேன். அதுவே அக்கான்னு நினச்சி பேசுனா ஏற வரைக்கும் இறங்க வரைக்கும் நல்லா பேசுவேன். அம்மான்னு நினச்சிட்டேன்னா ஏற வரைக்கும் இறங்க வரைக்கும் நல்லா பேசுவேன். ஆனால் இந்த பொண்ணு பிடிச்சிருக்குது, இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சா மட்டும்தான் எனக்கு தொண்டைக்கு பேச்சே வர மாட்டேங்குது. அந்த பொண்ணு எவ்வளோ பேசினாலும் ஆ சரிங்க ஆ சரிங்க அப்படின்னு தான் வருது. இறங்கும் போதாவது உங்களை பிடிச்சிருக்குது, உங்களை கல்யாணம் பண்ண நினைக்கிறேன் அப்படின்னு எனக்கு வரவே முடியாது. அந்த ஒரு பிரச்சனையில் இருக்கேன் நான். அதனால தான் இன்ன வரைக்கும் கல்யாணம் ஆகலை.
உங்களை மாதிரி நிறைய பேர் கல்யாணம் பண்ணாம இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
என்ன சொல்ல விரும்புகிறேன்னா, தலைவரே நீங்கள் வந்து என்ன நினச்சிட்டு நீங்கள் இல்லை, பொதுவாக உங்களுக்கு சொல்கிறது என்னென்னா, சொந்தக்காரங்களாக இருந்தால் யாராக இருந்தாலும் எப்பா இடத்த வாங்குப்பா, வீடை கட்டுப்பா, செட்டில் ஆகிட்டு கல்யாணம் பண்ணு பண்ணுறாங்க. அது ரொம்ப முட்டாள்தனமான ஒரு முடிவு. என்ன சொல்ல வரேன்னா நம்மளோட இதுவே வந்து லைஃப் பார்த்தீங்கன்னா மனைவி குழந்தைங்க தான். நீ கல்யாணம் பண்ணிட்டாலே நீ செட்டில் ஆன மாதிரி தான் தலைவரே, சரியா? அதுக்கப்புறம் நீ இடத்த வாங்க, வீடை கட்டு. எவ்வளோ பேருக்கு கல்யாணம் பண்ணிட்டு வாடகை வீட்டில் கூட வந்துட்டு குடும்பம் நடத்துகிறாங்க, சரியா? எவ்வளோ பேர் வந்து குழந்தைய ஸ்கூலில் வச்சு படிக்க வைக்கிறாங்க, நல்லா ஆளாக்கிறாங்க. நீ இடத்த வாங்கிட்டு வீடு கட்டிட்டு இதை கல்யாணம் பண்ணிச்சா நடக்காது. நிறைய பேர் அப்படி தான் இருக்காங்க. இடத்த வாங்கிட்டு வீடு கட்டிட்டு பொண்ணு தேடி இன்னும் தேடிட்டு இருக்காங்க, 50 வயசு தேடிட்டு இருக்காங்க. அவங்க சம்பாரிச்சு எதுக்கு சம்பாரிச்சோம், எதுக்கு இந்த வீடு கட்டணும்னு தெரியாமல் மூச்சிட்டு இருக்காங்க. அதனால் வயசை விட்டுறாதியோ. 25க்குள்ளே இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு வரதட்சணை பார்க்காம நிறத்தை பார்க்காம பொண்ணை கல்யாணம் பண்ணுங்க. இப்போ இருக்க ஜென்ரேஷன் அப்படி போயிட்டு இருக்குது. பொண்ணுங்க படிச்சிடுறாங்க. அதெல்லாம் இப்போல்லாம் முன்னாடி வந்து பெற்றவங்க தான் பொண்ணை பார்த்து கொடுத்தாங்க. இப்போ என்னென்னா பொண்ணுங்க தான் பெற்றவங்க போய் சொல்கிறாங்க, எனக்கு இந்த மாப்பிள்ளை தான் வேணும் கட்டி வைன்னு கேட்குறாங்க. சிலவங்க சொல்கிறதே இல்லை, கட்டிகிட்டே வந்துடுறாங்க. ஏன் இவர் தான் புருஷன்னு சொல்கிறாங்க. இப்போ காலங்க மாறிடுச்சு. தயவு செஞ்சு பட்டுன்னு என்ன பண்ணுங்க, ஒரு பொண்ணை பார்த்தீங்கன்னா டப்புன்னு கல்யாணம் பண்ணிடுங்க. நம்ம சொத்து பார்த்தீங்கன்னா வீடு நிலம்லாம் இல்லை, நம்ம மனைவி தான், நம்ம குழந்தைங்க தான், அதை நினச்சிக்கிங்க. ஏன்னா கடைசி காலத்தில் சொந்தக்காரங்க எல்லாரும் விட்டு போயிடுவாங்க, கூட இருக்குது நம்ம மனைவி குழந்தைங்க மட்டும்தான். அதனால் தயவு செஞ்சு பொண்ணு பிடிச்சிருந்தா கல்யாணம் பண்ணிடுங்க. நல்லா பார்த்துக்குங்க தலைவரை, குடிக்காதீங்க. மனைவிக்கு தேவையான வார்த்தைகளை பேசுங்க. மனைவிக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க, அவங்களுக்கு பேசுங்க. அவங்கள எதுவும் அவாய்ட் பண்ணிக்காதீங்க. ஏன்னா என்ன சொல்லுறேன்னா, மனைவி இல்லைன்னா அது, அதாவது அப்பா இல்லைன்னா வித்தை போச்சு சொல்லுவாங்க, அம்மா இல்லைன்னா பாசம் போச்சுன்னு சொல்லுவாங்க, மனைவி சொல்லுவாங்களே என்னது, மனைவி இல்லைன்னா சகலம் போச்சு, சம்சாரம் இல்லைன்னா சகலமும் போச்சு சொல்லுவாங்க. அது மாதிரி மனைவி இருந்தால் தான் உங்களுக்கு மரியாதை, மனைவி இல்லாட்டி ஒன்றும் இல்லை தலைவர்.
ஓகே.